Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு நண்பர் வந்து இன்னைக்கு காலம்பர ஒரு கேள்வி கேட்டார், வகுப்புலன்னு கூட சொல்லலாம். மேடம், ஜாதகத்தில் வந்து காதல் திருமணம் நடக்குமா இல்லைன்னா அரேஞ்சு Marriage நடக்குமா அப்படிங்கிறத அவங்களுடைய கேள்வியாக இருந்தது. அது அவங்க ஜாதகத்தில் சொல்ல முடியுமா அப்படிங்கிறது கேள்வி. கண்டிப்பாக. ஏன்னா AkshayaLagnam அப்படிங்கிறது நமக்கு பத்து வருஷம். அந்த பத்து வருஷத்துல ஒரு லக்னம்ங்கிறது நமக்கு பத்து வருஷம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த பத்து வருஷத்தை திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு ஏழு தடவை கிரகங்கள்ங்கிறது நமக்கு கொடுக்குது. சில லக்னங்கள் போகும்போது ஆறு வாய்ப்பு அப்படிங்கிறது அங்கே கொடுக்கும். அப்போ அந்த திருமண வாய்ப்பை நம்ம எப்படி பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல கிரகங்கள் நன்றாக இருந்தது அப்படின்னா அது காதல் திருமணத்திற்குண்டான அமைப்பாகவே அங்கே முடியும். இப்போ உதாரணமாக ஒருத்தங்களுக்கு மிதுன லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது, மிதுன லக்னமாக இருக்குது. மிதுன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடியது யாருன்னா குரு பகவான். அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அங்க காதல் திருமணத்திற்கு அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா களத்திர ஸ்தானாதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பதினொன்னில் இருக்கும்போது ஏழுங்கிறது திருமணம், பதினொன்னுங்கிறது மனதுக்கு பிடித்த திருமணம். அந்த மனதுக்கு பிடித்த திருமணத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இதே இதே இன்னொருத்தங்களுக்கு ஒரு கடக லக்னமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே ஏழாம் அதிபதி தான் சனி பகவான். அவர் வந்து மீன ராசியில இருக்கிறாங்க அப்படின்னா இந்த வீட்டில இருந்து பார்க்கக்கூடிய திருமணம், அது காதல் திருமணமாக இல்லாம அந்த பெரியவங்க பார்த்து நிச்சயிக்கப்பட்டு திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, தகவல் தொடர்பின் மூலமாக வரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குமானா இங்க கொடுக்கும். ஜாதகத்துல லக்னாதிபதி நட்சத்திர அதிபதி இவர்கள் இருவருடைய நிலை அனுசரித்து தான் இங்க காதல் திருமணமா இல்லைன்னா அம்மா பேரண்ட்ஸ் பார்த்து செய்து வைக்கக்கூடிய ஒரு திருமணமா அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். சரிங்க, காதல்னா ஐந்தாம் பாவகம் தானே, ஐந்தாம் பாவகத்தை விட்டுட்டு நீங்க ஏழாம் பாவகத்தை மாத்திரம் சொல்றீங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்ததுன்னா ஐந்தாம் பாவகத்துக்கு தொடர்பு அப்படிங்கிறது அங்க வரணும். கண்டிப்பா வந்தாதான் அது வந்து காதல் திருமணம். இப்போ இந்த லக்ன அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகமும் ஏழாம் வீட்டின் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகமும் நல்ல பாவகங்கள்ல இருந்தாங்க, அந்த காதல் ஐந்தாம் பாவகத்திலேயோ பதினொன்னுலேயோ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது அரேஞ்சு Marriage நடக்கக்கூடிய ஒரு தன்மைன்னு சொல்லலாம். உதாரணமாக கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடியது குரு பகவான். அவரு நல்லா இருக்கிறாரு.
ஏழாம் அதிபதி குரு பகவான் எங்க இருக்கிறாருன்னா ஒன்பதாம் இடமான ரிஷப ராசியில இருக்கிறாரு. அப்ப அவருக்கு ஏழாம் அதிபதி நல்லா இருக்கிறாங்க. லக்னாதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் அவர் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் மூன்றாம் இடத்துல விருச்சிக ராசியில இருக்கிறாரு. இவர் ரெண்டு பேருக்கும் காதல் திருமணம் கிடையாது, அரேஞ்சு Marriage. பெற்றோர்கள் பார்த்து வைத்து நடத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இது திருமண வாழ்க்கையை சிறப்பாக வைக்குமா அப்படின்னா அந்த பத்து வருஷ திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம எங்களால சொல்ல முடியும் இங்க. ஏன்னா ஓரொரு வருடமும் ஜாதகம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத எப்போதுமே திரு Podhuvudaimoorthy சார் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை லக்னம் அப்படிங்கிறது, நட்சத்திர புள்ளிகள் அப்படிங்கிறது மாறுபடும். இன்றைய என்னுடைய மனோபாவகம் அப்படிங்கிறது நாளைக்கு அப்படி இருக்காது, வேற வேற தன்மையில தான் நான் இருப்பேன். அப்போ என்னுடைய தன்மைக்கேற்ப, என்னுடைய உடலுக்கேற்ப ஏற்ப நான் வந்து போன வருஷம் கொஞ்சம் மெலிஞ்சிருந்தேன், இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா குண்டாயிட்டேன் உதாரணமாக வச்சுக்கோங்களேன். அப்போ அடுத்த வருஷம் நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரிதான் என்னுடைய உணவு பழக்க வழக்கங்கள், நடைமுறை வாழ்க்கைங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ மாறுபாடு இருக்கிறதோ நம்மளுடைய மனம்னு சொல்லக்கூடியதும் அந்த மாற்றத்தை கொடுக்கும். அப்போ திருமண உறவுங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்கணும். சரி, எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு தடவை ஜாதகம் பார்க்கணுமானா கண்டிப்பாக திருமணம் செய்யக்கூடியவங்க ஒரு பத்து வருஷத்துக்கு அவங்களுடைய இந்த ஆணுடைய நிலை, இந்த பெண்ணுடைய நிலை எப்படி இருக்குது, ரெண்டு பேருக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருக்குதா, சண்டை வந்ததுன்னா எந்த வருஷம் அந்த ரெண்டு பேருக்குள்ளுமே அண்டர்ஸ்டாண்டிங், அந்த பொருத்தம் இல்லாத ஒரு நிகழ்வாக அமையும், அதற்கு யார் காரணம், இங்க ஆண் காரணமா இங்க பெண் காரணமா அப்படிங்கிறத அந்த பெற்றோர்களுக்கு இல்லைன்னா அந்த குழந்தைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது கண்டிப்பாக ஒரு ஜோதிடர்களுடைய கடமை அப்படிங்கிறது இங்க சொல்லணும். சரிங்க, இந்த வருஷத்துக்கு அப்புறம் இப்ப Thirumanaporutham வந்து நிறைய நம்மள்ட்ட வந்து பாக்குறாங்க. பாக்குறவங்கள்ட்ட சொல்லுவோம், பத்து வருஷத்துக்கு பொருத்தம் அப்படிங்கிறது பார்த்தால் போதுங்க, அதுவும் லக்னங்கள் நல்லா இருந்ததுன்னா அதை வந்து சிறப்பாக அமையும், ரெண்டு லக்னமும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணியிருக்கோம், இந்த இடத்துலையும் அதை பதிவு பண்ணிடுறோம். அப்படி இருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு அந்த பொருத்தம் அப்படிங்கிறது அங்கே கொடுக்காது, அதனால அதை தவிர்க்க வேண்டியது அப்படிங்கிறது இங்க பார்க்கும் போதே அவங்களுக்கு எழுதியே கொடுத்துருது. இந்த நட்சத்திரங்கள் இந்த லக்னங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க வேண்டியது, இதை தவிர்த்து விட்டு இந்த Thirumanaporutham பாருங்க சரியா இருக்கும் அப்படிங்கிறதையே சொல்லுவோம். அதே மாதிரிதான் இவர்களுக்கு அரேஞ்சு மேரேஜா இருந்தாலும் சரி, இல்லைன்னா காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அதற்குண்டான அமைப்பு இருந்தது அப்படின்னா அதை பண்ண சொல்லுவோம். இன்னும் சில பெற்றோர்கள் ஆஹ் நீங்க கேட்குற மாதிரி தான், ஒரு நண்பர் காலம்பரை கேட்ட மாதிரி தான், அரேஞ்சு மே லவ் பண்றாங்கன்னு தெரியுது மேடம், ஆனா அங்க மாற்று மதம் இல்லைன்னா வேற்று இனம்ங்கிறது அங்க சம்மந்தப்படுது, என்ன பண்றது, அதை வந்து நாங்க ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த காதல் இந்த மாதிரி திருமணங்கள் இப்போ நடக்கலைன்னா ஒரு பத்து வருஷம் கழிஞ்சு இதே திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது அங்கே கொடுக்கும். அப்போ இப்போ பண்ற திருமணத்தை ஏன் பத்து வருஷம் கழிஞ்சு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அவங்கள்ட்ட கேட்டேன் நான். ஏன்னா அவங்க ஜாதகத்தை பார்க்குறாங்க, உணர்றாங்க. இத்தனை வருடங்கள் கழித்து தான் இந்த திருமணத்திற்குண்டான வாய்ப்பு. அப்பொழுதும் அவங்களுக்கு வந்து இந்த மாற்று மதம் இல்லைன்னா அவங்களோட வேற ஜாதி வேற இது அதற்குண்டான அமைப்பு இருந்ததுன்னா அது இப்பவே பண்ணிட்டு போகலாமே, அது காதல் திருமணமாக இருந்தால் என்ன அப்படிங்கிறத அவங்கள்ட்ட நாங்கள் கேள்வியாகவே கேட்டோம். யோசிக்கத்தக்கது அப்படிங்கிறத மாத்திரம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே திருமணம் சார்ந்த நிகழ்வு அப்படிங்கிறது பெற்றோர்கள் முதல்ல கேட்கக்கூடியது காதல் திருமணமா இல்லைன்னா நாங்க பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. நீங்க பார்க்கலாம் என்றால் கண்டிப்பாக பார்க்கலாம். அதுவும் உள்ளூர்ல பார்ப்பதா வெளியூர்ல பார்ப்பதா அப்படிங்கிறதே சொல்லிடுவோம். இல்லைங்க அங்க காதலுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த பெண்ணிடமோ அந்த ஆணினிடமோ ஒரு தடவை கேட்டுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத தான் அவங்கள்ட்ட அதிகமாகவே சொல்லுவோம். அதை கேட்டு அவங்க முடிவெடுத்துட்டு ஆமா நீங்க சொன்னது கரெக்டாக தான் இருக்குது, இங்க காதல் இருக்குது, அதை எப்படி முடிக்கிறது அப்படிங்கிறது தெரியலன்னா அவங்க அடுத்த கேள்விங்கிறது கேட்பாங்க. எப்போதுமே வந்து இந்த ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது மனம், ஓகேங்களா? அந்த மனசை வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த மன கோபமாக இருந்தாலும் சரி, அது சார்ந்த நிகழ்வுகள் எதானாலுமே சரி, நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. அதே மாதிரி இந்த காதல் சார்ந்ததை கட்டுப்படுத்த முடியுமானா எந்த பெற்றோர்களாலும் முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அது கடவுள் பார்த்துப்பாருன்னு சொல்லுவோம்ல, அவர்கிட்ட தான் விடணும். சில நட்சத்திர புள்ளிகள் மாறும்போது அந்த காதலுடைய தன்மை சில கசப்பான அனுபவங்களை கொடுக்கும்போது அந்த பெண்ணிற்கு மாற்றம் வருமா அப்படிங்கிறது தான் அடுத்ததை பார்க்கணும். அது வாய்ப்பு இருந்ததுன்னா இப்போ கல்யாணம் பண்ண வேண்டாம், அந்த பொண்ணுட்டியே கூப்பிட்டு சொல்லிடுவோம், ஒரு ரெண்டு வருஷம் கழிஞ்சு கல்யாணம் பண்ணுங்கம்மா, அப்போ சரியா இருக்கும், இப்போ பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய தகவல். ஸோ திருமணம் சார்ந்த நிகழ்வுகளுக்கு காதல் திருமணமா இல்லைன்னா பெற்றோர்கள் பார்த்து வைக்கக்கூடிய திருமணமா அப்படிங்கிறத ALP ஜோதிடத்தின் மூலமாக மிக அருமையாக சொல்ல முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.